தென்னாடுடைய சிவனே போற்றி. dhinam oru sthalam பகுதியில் திருமூலர் அருளிய திருமந்திரத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டாம் பாடல். திருச்சிற்றம்பலம். நிற்கின்ற போதே நிலையுடை யான்கழல் கற்கின்ற செய்மின் கழிந்தரும் பாவங்கள் சொற்குன்றல் இன்றி தொழுமின் தொழுதபின் மற்றொன்று இலாத மணிவிளக்காமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், நமது உடலில் உயிர் இருக்கும் காலத்திலேயே என்றும் நிலைத்திருக்கும் இறைவனின் பாதங்களை தம் உள்ளத்திற்குள் காணுகின்ற பேரறிவு ஞானத்தை கற்றுக்கொள்ளும் வழிகளைத் தேடி கற்றுக்கொண்டால் நாம் எப்பிறவியிலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நம்மை விட்டு விலகி அழிந்து போகும். அத்தகைய பேரறிவு ஞானத்தை கற்றுக்கொள்ள சத்தியம் வாக்கு தவறாமல் இறைவனை மட்டுமே எண்ணி போற்றித் தொழுது வாருங்கள். அப்படி தொழுது வந்தால் இறைவன் மணிவிளக்காக நமது உள்ளத்துக்குள் எழுந்தருளி பேரறிவு தந்தருள்வான் என்று திருமூலர் இப்பாடலில் குறிப்பிடுகிறார்.